Hi hello welcome to our channel friends. Today வந்து ஒரு டூ டேஸ் விலாக் பார்க்கலாம். தம்பிக்கு வந்து சம்மர் கேம்ப்பு போடலான்னு இருந்தேன். அதனால் சரின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். போயிட்டு விசாரிச்சுட்டு அட்மிஷன்லாம் போட்டுட்டு வந்தேன். வந்ததும் சரி தம்பி ஹாட்டாக இருக்குன்னு இளநீர் கேட்டான். இளநீரும் வாட்ரு மில்லனும் வா வாட்ரு மில்லன் வீட்டுக்கு வாங்கிக்கிட்டு இளநீர் மட்டும் அங்கேயே வாங்கி கொடுத்தேன். குடிச்சிட்டு சாப்பிட்ருந்தாங்க. அன்றைக்கி ஆஃப்டர்நூன் வெறும் வாட்ரு மில்லனே ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு விட்டுட்டோம். சரி நைட்டுக்கு நாட்டுக்கோழி செய்யலான்னு சொல்லிட்டு போயிட்டு நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எடுத்துகிட்டு வந்து நாட்டுக்கோழி குழம்பு ஃபுல்லாக செ செஞ்சுட்டு அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து இட்லியும் செஞ்சு சா நைட்டு டின்னர் முடிச்சிட்டோம். நைட் டின்னர் முடிச்சுட்டு சரி மறுநாள் மறுநாள் விட்டுட்டு மறுநாள் ஊருக்கு போகிறதா இருந்தது. சரின்னு சொல்லிட்டு மறுநாள் வந்து மறுநாள் எதுவும் நாங்கள் ரெடி பண்ணல. இன்னும் டூ டேஸ் இருக்குது இல்லையான்னு சொல்லிட்டு நான் பசங்களுக்கு அன்றைக்கி அன்றைக்கி முன்னாள் கோஆப்பிக்கு போயிருந்தோம். சரின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தேன். சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எழுந்தும் தான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்க. அப்புறம் கூழ் கஞ்சி குடித்தாங்க, கவுனி அரிசி இது. சரி மதியத்துக்கு பீஸானா கேட்டான் தம்பி. அதனால் பீஸா ஆர்ட்ரு போட்டிருந்தேன். அவனுக்கு பீஸா பிடிக்கும், தம்பிக்கும் பிடிக்கும், பாப்பாவுக்கும் பிடிக்கும் பீஸா. ரெண்டு பேருமே நல்லா சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிட்டு முடித்தாங்க. நைட்டு கூட டின்னர் எதுவுமே நான் ப்ரிப்ரேஷனே பண்ணவே இல்லை. ஹஸ்பண்ட் வந்துட்டு நம்ம இப்போயே நைட்டே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் நாங்கள் ஹேர் யாருக்குமே கட் பண்ணாமல் இருந்தது பசங்களுக்கெல்லாம். மறுநாள் கட் பண்ணிக்கலான்னு விட்டுட்டு இருந்தேன். சரி போயிட்டு எல்லாருக்கும் ஹேர் கட் பண்ணிவிட்டு நானும் சரி ஐப்ரோ ட்ரிம் பண்ண மாதிரி இருந்தது, எல்லாம் பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே போய் ஒரு ten minute ten minutes first first ஒரு டென் மினிட்ஸ் சைலண்ட்டாக இருந்தா பாப்பா. அதுக்கப்புறம் என்ன நினச்சானே தெரியல, அழுக ஸ்டார்ட் பண்ணவ ஸ்டார்ட் பண்ணவளே ரெண்டு பேர் மூணு பேர் பிடிச்சிக்கிட்டு தான் கட் பண்ணுற மாரி ஆயிடுச்சு. இவ பக்கம் நான் நின்றுட்டு நின்றுட்டு இருந்தேன். இவளுக்கு கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கா தான் சரி தம்பிக்கிட்ட போகலாம். அப்புறம் இன்னும் இன்னொருத்தர் கட் பண்ணுறதுக்கு ஃப்ரீ ஆகிட்டு இருந்தாங்க. சரி ஆச்சு சொல்லிட்டு தம்பியை கூப்பிட்டு போயிட்டு தம்பி உக்கார வச்சுட்டு எப்படி கட் பண்ணணுன்னு சொல்லிவிட்டு வந்தேன். சொல்லிவிட்டு நான் இந்த வந்துட்டேன். பாப்பா கிட்டே நிற்க நின்றுட்டு இருந்தேன். அவள் அழுதுகிட்டே இருந்தா, என்ன சொன்னாலும் அழுதுகிட்டே இருந்தா. அப்புறம் பாப்பாக்கும் கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தம்பிக்கும் கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டா தம்பிக்கு இந்த மாதிரிலாம் டிசைன் வைக்க மாட்டேன், ஸ்கூலில் அலோடு இல்லை. ஆனால் சரி ஊருக்கு போகிறோமே, இப்போ டூ மந்த்ஸ் இருக்குது இல்லைங்களா, வளர்ந்துருன்ட்டு வச்சேன். அதுக்கப்புறமேட்டுக்கா பக்கத்துலேயே துணி க துணி கடை இருந்தது. நான் தம்பிக்கு ஹாஃப் நிக்கர் எதுவுமே இல்லை. அதனால் சரி அது வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதுவெலாம் வாங்கிட்டு தம்பிக்கும் பாப்பாவுக்கும் ரஃப்யூஸ்து ட்ரெஸ் எல்லாம் ஃபுல்லாக வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா கிளம்பிட்டோம். ஒரு.
டென் டு டென் தேர்ட்டி அந்த மாதிரியே கிளம்பிட்டோம். நைட் ட்ராவல் நாங்கள் நைட் ட்ராவல் ஜாஸ்தி பண்ணுவோம். பட் இந்த டைம் நைட் ட்ராவலில் நான் எப்போ நைட் ட்ராவல் அவ்வளோ தூங்கவே மாட்டேன். இந்த டைம் என் என்னன்னே தெரியல, உடம்பு ரொம்ப டயர்டு, நல்லா தூங்கிட்டேன். ஹஸ்பண்ட் ஒரு ஆளே தான் ஓட்டிகிட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டு இருந்தார். நான் நான் எ- என் இதுக்கிட்ட போயிட்டு கூட சென்டரில் போயிட்டு two time three time coffee குடிக்க கூட எழுப்புனாங்க. என்னால் எழுவே முடியல, நல்லா தூங்கிட்டேன். நைட்டு இங்கே டென் ஃபார்ட்டி ஃபைவ் சம்திங் நாங்கள் கிளம்புனோம், லெவல் ஓ கிளாக்கு. அங்கே வீட்டுக்கு போய் ரீச் ஆக இயர்லி மார்னிங் ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சு. ரொம்ப ஸ்லோவாக போயிட்டோம் இந்த வாட்டி. ஏன்னா ம், அவர் ஒரு ஆளே ட்ரைவ் பண்ண ட்ரைவ் பண்ணார். நானும் கூட பேசிகிட்டே வரல, என்ன என்னால் முடியல, நல்லா தூங்கிட்டேன் நான். அதுக்கப்புறமே அப்புறம் போயிட்டு மார்னிங் வீடு ரீச் ஆகிட்டு மா இதுக்கப்புறம் வர விலாகெல்லாம் ஊரில் வில்லேஜ் எங்கள் அம்மா வீட்டில் இருந்து தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ப தவறாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், நல்லாயிருக்கும். இன்னொரு ஒரு விலாகில் நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். எப்போ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். Thank you friends, bye.